மங்களகரமாக குரோதி வருஷம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பங்குனி 31ஆம் நாள் 13/4/2024 இன்று சனிக்கிழமை இரவு 8:15 மணியளவில் குரோதி வருஷம் பிறக்கிறது. இன்றைய நாள் மாலை 4:15 நிமிடம் முதல் நள்ளிரவு 12:15 வரையான காலம் ரிஷி புண்ணிய காலமாகும். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி புது வருடம் பிறக்கும் நேரம் குரோதி தமிழ் வருஷப்பிறப்பு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பங்குனி 31ஆம் நாள் 13/4/2024 இன்று சனிக்கிழமை இரவு 9:04 மணியளவில் குரோதி வருஷம் ஆரம்பமாகிறது. மேலும் இன்றைய தினம் திருக்கணிதத்தின்படி விஷி புண்ணிய காலமாக பங்குனி 31ஆம் நாள் மாலை 5:04 மணி முதல் நள்ளிரவு 1:04 வரை ரிஷி புண்ணிய காலமாக திருக்கணிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வாக்கிய திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருஷத்தில் தோஷ நட்சத்திரங்களாக மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 1ஆம், 2ஆம், 3ஆம் பாதம், சித்திரை, விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை, அவிட்டம் இவற்றில் பிறந்தவர்கள் தவறாது மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்து நல்ல காரியங்களை செய்து சங்கிரம தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மருத்து நீர் விஷு புண்ணிய காலத்தில், அதாவது பங்குனி 31ஆம் நாள் 13/4/2024 மாலை 4:15 நள்ளிரவு 12:15 வரையான காலத்தில் விஷி புண்ணிய காலமாக இந்த நேரத்தில் மருத்து நீர் தேய்த்து சிரசில் புன்கிளையும் காலில் ஆளிலையும் வைத்து ஸ்நானம் செய்து தோச நிவர்த்தி பெறுவது நன்மையாகும். குரோதி வருடப்பிறப்பு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை துயிலெழுந்து ஸ்நானம் செய்து நித்திய கர்மங்களை முடித்து கண்ணாடி தீபம், பூரண கும்பம் முதலான மங்கள பொருட்களை தரிசித்து சூரியனுக்கு பொங்கல் பூஜை வழிபாடுகள் மேற்கொண்டு விருந்தினர்களை உபசரித்து சிரார்த்தம் தர்ப்பணம் செய்ய இருப்போர் அதனையும் நிறைவேற்றி உறவினர் நண்பர்களுடன் முன்போல் போஜனம் மேற்கொண்டு சுகந்த சந்தன புஷ்பாதியங்களை அணிந்து புது வருடத்தில் செயற்படக்கூடிய நற்காரியங்களை சிந்தித்து மங்களகரமாக வாழ்வோமாக. புது வருட கை விசேட நேரங்கள் குரோதி வருட கைவிசேட நேரங்களாக வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சித்திரை முதல் நாள் 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை பகல் 7:57 9:56 வரையிலும், அதே நாள் 9:59 12:01 வரையிலான நேரமும், அதே நாள் ஞாயிற்றுக்கிழமை பகல் மாலை 6:17 8:17 வரையான காலப்பகுதியும், மறுநாள் சித்திரை இரண்டாம் நாள் திங்கட்கிழமை பகல் 9:08 மணியிலிருந்து 9:51 வரையான நேரமும், அதே நாள் பகல் 9:55 10:30 வரையான காலப்பகுதியும் கைவிசேடத்திற்குரிய சுப நேரமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குரோதி வருடம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி கைவிசேட நேரங்களாக சித்திரை முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பகல் 10 மணியில் இருந்து 11:15 வரையான நேரமும், அதே நாள் மாலை 6:30 மணியிலிருந்து 7:45 வரையான நேரமும், சித்திரை இரண்டாம் நாள் திங்கட்கிழமை அதாவது 15/4/2024 காலை 6 மணியிலிருந்து 7:25 வரையான நேரமும், அதே நாள் திங்கட்கிழமை காலை 9:35 10:35 வரையான நேரம் கைவிசேட நேரங்களாக குறிப்பிடப்பட்டுள்ளது.